Welcome to Easy Usha's Recipe. இன்றைக்கி தீபாவளி மருந்து தீபாவளி லேகியம் செய்யப்போகிறோம். ஃபஸ்ட்டு நல்ல கனமான அடி கனமான பாத்திரத்தில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றுறோம். ஏன் அப்படின்னா இந்த மருந்து பொடியை கரைச்சி வச்சுன்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக, ஒட்டிக்காமல் இருக்கிறதுக்காக போடுறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறது சொல்கிறேன். சுக்கு ஐம்பது, சித்தத்தை ஐம்பது, ஓமம் ஐம்பது, கண்டத்திப்ளி அது வந்து இருபத்தஞ்சி போதும், கசக்கும், மஞ்சப்பொடி, இவ்வளோ தான். இது ரொம்ப சிம்பிள். இது வந்து நல்லா காய வச்சு இடித்து மிக்சியில் பொடி பண்ணாலே நல்லா நைஸ் ஆகிடும். அதை இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ இதில் ஊற்ற போகிறோம். இதை நல்லா வேகிற வரைக்கும் வந்து இப்படியே கிளறி விடணும், அடி பிடிக்காமல். அடுத்த ஸ்டெப்பு அடுத்தது பார்ப்போம். கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மஞ்சப்பொடி ஒரு திட்டமாக போட்டுக்கலாம். இதெல்லாம் அளவு தேவையில்லை, நம்ம கண் திட்டத்துக்கு போட்டுக்கலாம். நிறைய இன்க்ரீடியன்ஸ் மற்றதெல்லாம் போட வேண்டாம், இதுவே நல்லா இருக்கும். ரொம்ப அல்வா மாதிரி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது நல்லா வேகணும். வே வெந்ததுக்கப்புறம் இது வந்து ஐம்பது கிராம் பொடி இருக்கும். இந்த ஐம்பது கிராமுக்கு அரை கிலோ அச்சு வெல்லம், அரை கிலோக்கும் ரெண்டு கம்மி பண்ணிக்கலாம். வந்து அச்சு வெல்லம் போட்டால் சரியாக இருக்கும். அடுத்தடுத்த ஸ்டெப்பு பார்க்கலாம். ஓகே வீவர்ஸ், இப்போ நல்லா அந்த பொடி போட்டது வெந்துருச்சு. இப்படி ஓரம் எல்லாத்தையும் நம்ம தள்ளி விட்டுக்கணும். நல்லா வெந்துருச்சு. இப்போ பொடி பண்ணி வச்ச வெல்லம் இருபத்தஞ்சி கிராம் பொடி அப்படின்னு சொன்னால் கால் முந்நூறு போட்டால் சரியாக இருக்கும். அரை கிலோ அரை கிலோ வெல்லத்துக்கு ஐம்பது கிராம் பொடி. இந்த நல்ல வெல்லம், அதனால நான் அப்படியே போட்டுட்டேன். இது வெல்லம் ஒன்றா அப்படியே கரையட்டும். இந்த டேஸ்ட்டு வந்து கரெக்டாக, மெஷர்மெண்ட் வந்து சொன்னது வந்து கரெக்டாக இருக்கும். வெல்லம் வந்து இது எங்கள் அம்மா பாட்டியோட ஃபேவரேட். அதே மாதிரி எனக்கு வந்து எல்லோரும் ஒவ்வொரு வருஷா வருஷம் தீபாவளிக்கு ஸ்பெஷலாக இது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு இது பண்ணுவாங்க. நான் நிறையா பேருக்கு செஞ்சு கொடுத்துருக்கேன். இப்போ அதனால தான் உங்களுக்கு சொல்லலாம் இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு. இப்போ அடுத்து ஃபியூ ஸ்டெப்ஸ் தான். இந்த வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் இது உப்பு இதெல்லாம் டஸ்ட்டெல்லாம் இல்லாத வெல்லம், அதனால தான் நான் அப்படியே போட்டேன். நீங்கள் வந்து இது பண்ணி போட்டுக்கலாம். கரையை வச்சு கூட வடிகட்டிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒவ்வொரு ஸ்டெப்பாக லாஸ்ட்டு ஸ்டெப்பு பார்க்கலாம். வெல்லம் கரைஞ்சி நல்லா வாசனை வருது. இந்த இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும், போதும். ரெண்டு ஸ்பூன் நெய்.
இது அப்படியே வந்து ஒன் ஹாஃபில் திக்காக ஒன்றா வரணும். இது வந்து இன்னும் ஒரு மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸில் ஆகிடும். நம்ம ஃபைனல் ஸ்டேஜ் பார்க்கலாம். ஓகே வீவர்ஸ், இதுதான் இப்போ பதம். இங்கே பாருங்கள், த நெய் எண்ணெய் எண்ணெயெல்லாம் கக்கிக்கிட்டு வருது, வெளியில் வருது. இந்த மாதிரி ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். இந்த இடத்துல ஒரு சிம்பிள் டிப்ஸ் சொல்கிறேன் பிகினர்ஸ்க்கு. உங்களுக்கு கரெக்டான பதம் தெரியல அப்படின்னா இந்த மாதிரி இறுகிச்சா ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பாருங்கள், சூட்டில் இறுகிக்கும். அது போதும்னா எடுத்து வச்சுருக்கேன், இல்லாட்டி ஒரு பத்து கிளறு கிளறிக்கோங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா பிகினர்ஸ் தெரியாதவங்களுக்கு ரொம்ப கிளறினா முறியும் போயிடும். அதே போல் நான் சொன்ன மெஷர்மெண்ட் மாதிரி ஐம்பது கிராம் பொடிக்கு அரை கி அரை கிலோக்கும் கம்மியாக, ரெண்டு அச்சு கம்மியாக வெல்லம் போடுங்க, அது கரெக்டாக இருக்கும். வெல்லம் நிறையா போட்டுட்டிங்கன்னா அப்புறம் வந்து கட்டி க இதாகிடும், க கமர்கட்டு மாதிரி ஆகிடும். இந்த ப்ரொசீஜர் படியே செய்யுங்க. இரநூறு கிராம் நெய், இரநூறு கிராம் நல்லெண்ணெய் போதுமானது. Thank you. Happy Deepavali. Please subscribe, share and comment. Bye.
Deepavali legiyam ready. நான் இப்போ வந்து ஆஃப் பண்ணேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? ஆஃப் பண்ணி வச்சுட்டு டென் மினிட்ஸ் கழிச்சு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன். இங்கே பாருங்கள், தீபாவளி பதம், தீபாவளி லேகியம் ரெடி. Okay, bye.